இன்று குபேர பிரதோஷம் 20 ஆகஸ்ட் 2025. இந்த நேரத்தில் சிவபெருமானை வழிபடுவது மிக முக்கியம். பிரதோஷம் புதன்கிழமை என்பதால் புதன் வியாபாரம் செல்வம் குறிக்கிறது. குபேரன் செல்வ அதிபதி என்பதால் இன்று செல்வ வளம் அதிகரிக்க பிரார்த்தனை செய்ய ஏற்ற நாள். செய்ய வேண்டிய பூஜை முறை: காலையிலேயே வீட்டை சுத்தம் செய்யவும். சாயங்காலம் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யலாம். தண்ணீர், பால், தேன், நெய், விபூதி, பின்பு பில்வபத்திரம், விளாம்பிள்ளை இலை சமர்ப்பிக்கவும். தீபம் ஏற்றுங்கள். வீட்டின் வடக்கு திசை சிறந்தது. மந்திர ஜபம்: சிவபெருமானுக்கு ஓம் நம சிவாய 108 முறை, குபேரனுக்கு ஓம் குபேராய நமஹ 108 முறை. நைவேத்தியம்: வெள்ளை வெண்ணெய், நெய்யுடன் பாயசம், மிக்காணி அல்லது பால். இன்றைய சிறப்பு விரதம்: உபவாசம் இருப்பது நல்லது. சாதாரணமாக பழம், பால், சுண்டல். சாயங்கால பூஜைக்கு பிறகு சாதம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த பூஜை செய்தால் கிடைக்கும் பயன்: கடன் நிவாரணம், செல்வ வளம் அதிகரிக்கும், வியாபார முன்னேற்றம், மன நிம்மதி மற்றும் குடும்ப வளம்.